ஏய் பொறுமையா போங்கடா, அப்பதானே பிள்ளையார் தெரியும்.
போட்டோ எடுக்கணுமாண்டா? சாமி கும்பிடுறீங்களாக்கா?
இரு இரு இரு.
கருப்பு பிள்ளையாரு.
ஃபர்ஸ்ட் வீடியோ எடுத்து பின்னாடி இருக்குக்கா மூஞ்சி.
கருப்பு பிள்ளையார்லாம்
ஏய், முன்னாடி போடா, லைட் வச்சு அடிக்கிறீங்களா?
டேய் கொஞ்சம் தள்ளுங்கடா.
கொஞ்சம் தள்ளுங்களா, அந்த லைட் வச்சு
ஏய் தர்ஷிதா சைக்கிள் ஏறுடா.
கொஞ்சம் தள்ளுறா, அந்த லைட் வச்சு அடிக்கிறா.
என்ன
எல்லாம் கரெக்ட் கரெக்டுக்கு போறாங்க.
எடுக்காப்பா.
ஆ
இல்ல இல்ல
வச்சுக்க.
வீட்டுல ஒண்ணு இருக்குடா என்கிட்ட.
இதெல்லாம் எனக்கு தெரியாது.
Okay okay.
சரி, போய் தூக்கிட்டு வா அப்படின்னா. போய்
நான் ஓடு ஓடு ஓடு.
நல்லா இருக்காது கலர் அடிச்சு சொல்லிவிட்டா சிரிக்க கூடாது.
இதுல என்னடா இருக்கு சாமி?
இங்க பாருங்க, என் தம்பி கருப்பனை பிடிக்கும்.
போட்டப்பா.
இதோ இந்தாண்ட மாதிரி மூஞ்சி இருக்கே. யூடியூப்ல போடுவாக்கா?
இங்க இங்க.
லட்டுலாம் நிறைய இருக்குது.
ஆமாண்டி, யூடியூப்ல போடுறதுக்குதான்.
லைக்கா போடணும். எல்லாம் மூஞ்ச காமிங்க.
ஆ
கையில ஏச்சுக்காரனா?
ஷேர் பண்ணுங்க. இல்ல தண்ணி எடுத்துட முடியாதா?
இங்க இருடா, அந்த விநாயகர் எடுத்து.
மரியா வச்சுக்கணாயா?
ஒண்ணு மட்டும் நான் கொஞ்சம் தூரம் தள்ளிட்டு வரோம்.
சரி நீ தள்ளு. ஏய் நீ இதா
யார் செஞ்சது? யாரு? ஆ
இந்த பெரிய பிள்ளையார செஞ்சதுக்கு அது வேகமா தள்ளிட்டே போகுதுண்ணா.
கண்ணா இவன் இவனும் தான்டா அவன்
இங்க எங்க அந்த விநாயகரை காட்டு.
சட்டியா அவரு.
சட்டையை கொடுங்க.
அண்ணா அண்ணா வேண்டுதாங்களா?
Super super super.
எனக்கு இப்ப நான் விட்டுருந்தேன்னா மழை தான் விழுவும்.
ஏ தசித்து சைக்கிள் ஓடா, தசித்து சைக்கிள்.
இங்க வா.
ஏ நான் உங்கள் தேவா, ஓ சைக்கிள் வச்சுடா.
இடம் இல்லண்ணா இங்க, நீ வேறடா.
இல்லன்னா இத வச்சுக்கோங்க.
சட்டையை கொடுங்க. பிள்ளையார் மட்டும் சேர்த்து வச்சுட்டு
ஓகே ஓகே ஓகே. ஆ
சட்டையை கொடுங்க.
ஏன் கட்டுறதும் கிடைக்காது. ஏன் கட்டைய கட்டை கிடைக்காது.
எடுத்துடணும்.
கட்டை ஏறிட்டு
அது என்னடா, அது ஐஸ்கிரீமாடா? சூடமா? ஐஸ்கிரீம் வச்சிருக்கிறியே என்னமோ நினைச்சேன்.
தேவர் பிள்ளையாரு, தேவர் பிள்ளையார்
நீங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க
வாங்கினது.
ஆ ஆ
அவன் இங்க தள்ளிட்டு தான் வரணுமா? அவன் இவன் தள்ளிட்டு தான் வருவான். நம்ம சொன்ன
ஆ
நாங்க தூக்கிக்கிறோம். ஏய்
இதுல வச்சு எப்படி நம்ம அங்க பாரு, நான்
வேணாம்டா, அதான் வந்து
நான் வரேன்டா.
சேட்டர் வரையும் வராதா?
தட்டு.
அண்ணா எல்லாம் இங்க பாருங்க, செல்லு பாருங்க எல்லாம். அண்ணா எல்லாம் ஹலோ, எல்லாம் செல்லு பாருங்க.
Okay okay okay. ஆ okay.
வேற இந்த பிள்ளை ஏன் இங்க வச்சிருக்க?
போயா.
இதை புடியாண்டா. எனக்கு இதெல்லாம் நான் ஒழுங்கா பிடிக்க சொல்லிட்டேன். 3 4 பேர் இருக்கீங்க.
நீ தாண்டா இப்ப தள்ளுறா. ஏய், நீ வேகமா.